அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாங்கள் கொடுத்துருக்கிற வசிய எந்திரம் வந்து உடனே பலன் தரக்கூடிய ஒரு அற்புதமான வசிய எந்திரம். ஆண் பெண் வசியத்திற்கு உரிய ஒரு அற்புதமான வசிய எந்திரம். இந்த வசிய எந்திரத்தை ஆண்களும் பயன்படுத்தலாம், பெண்களும் பயன்படுத்தலாம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க நண்பர்களே. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஒயிட் கலர் பேப்பரில் பிளாக் கலர் பேனாவால் நாங்கள் கொடுத்துருக்கிற எந்திரத்தை நீங்கள் நாங்கள் சொல்கிற மாதிரி வரையணும். அப்படி வரைஞ்சி முடித்தப்புறம் சம்மந்தப்பட்ட நபருடைய பேரை மாத்திரம் கீழே எழுதுனா போதும். எழுதி முடித்தப்புறம் அவங்க அம்மா பேர் போடணும். அம்மா பேர் தெரியலனாக்கா ஹவ்வா அப்படின்னு போடுங்க. வீக் டேஸில் எப்போ வேணும்னாலும் பண்ணலாம், எந்த டைமில் வேணும்னாலும் பண்ணலாம். White colour paper, plain paper, use பண்ணாத பேப்பர், பிளாக் கலர் பேனா, கொஞ்சம் நூல் எடுத்துக்கோங்க. ஒரு ஒரு அடிக்கு நூல் எடுத்துக்கோங்க. தையல் நூலாக இருந்தாலும் பரவாயில்ல, இல்லை வேறு ஏதாவது நூல் இருந்தாலும் பரவாயில்ல. எடுத்துக்கிட்டு நாங்கள் சொன்ன எந்திரத்தை அந்த பேப்பரில் வரைஞ்சி நல்லா கட்டிடுங்க. மடிச்சிருங்க நல்லா பேப்பரை. அந்த எந்திரத்தை மடிச்சுட்டு நூலால் நல்லா கட்டி விட்டு இதை நீங்கள் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கனாக்கா, நல்லா காற்றோட்டமாக இருக்கிற ஒரு இடமா பார்த்து போய் கட்டி விட்டுணும். மரத்துலேயோ செடியிலையோ கட்டி விட்டணும். கட்டி விடுற இடம் வந்து யாரும் அறுத்து எரியறாத எரியாத இடமா பார்த்து கட்டுங்க. இப்படி பண்ணிங்கனாக்கா அது எவ்வளோ வேகமாக காற்றுல ஆடுதோ அவ்வளோ சீக்கிரமாக நீங்கள் விரும்புகிற நபர் உங்ககிட்ட வந்துடுவாங்க. லவ் ஃபெயிலியர் ஆனவங்க, கணவன் மனைவிக்குள்ளே பிரச்சனை இருக்கிறவங்க, பிரிஞ்சு இருக்கிறவங்க, புதுசாக லவ் பண்ணுறவங்க, தனிப்பட்ட முறையில் யாரையாவது ஆசைப்படுறவங்க எல்லோரும் இந்த முறையை பயன்படுத்தினா நிச்சயமாக வெற்றி கிடைக்கும். பாக்ஸ் போட்டுங்க, ஸ்க்ரீனில் வர மாதிரி இதில் எப்படி இருக்கோ அதிலே பாக்ஸ் போடுங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் நிரப்ப வேண்டியது வந்து ஒன்று ரெண்டு மூணு அஞ்சு right hand side, left hand side வந்து ஒன்று ரெண்டு மூணு நாலு, நடுவில் சீன் அப்படின்னு இருக்க அந்த அரபி எழுத்து அதை எழுதிக்கோங்க. கீழே ரெண்டு எழுத்து இருக்குது, அதையும் எழுதிட்டு பேர் போட்டு நாங்கள் சொன்ன முறைகளை ஃபாலோ பண்ணி கரெக்டாக பண்ணுங்கள். நிச்சய வெற்றி உங்களுக்கு கிடைப்பது உறுதி.